இலங்கை சிறையில் தமிழக மீனவர்கள் மொட்டை போட்டு அவமானப்படுத்தப்பட்டதை கண்டித்து ராமேஸ்வரத்தை அடுத்த மண்டபத்தில் எஸ்டிபிஐ கட்சியினர் தொடர்வண்டி மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். இருப்பு பாதையில் அமர்ந்து முழக்கம் எழுப்பிய அவர்களை காவல்துறையினர் கைது செய்து அழைத்துச் சென்றனர். தென்காசி மாவட்டம் செல்ல பிள்ளையார்குளம் பகுதியைச் சேர்ந்த உச்சி மாகாளி என்பவர் கடன் தொல்லை தாங்காமல் தனது மூன்று குழந்தைகளுடன் அரளி விதை சாப்பிட்டு தற்கொலைக்கு முயன்றார். அவர்களை அக்கம்பக்கத்தினர் மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். எனினும் பிரவீன் ராஜா என்ற மூன்று வயது குழந்தை சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தது. நெல்லை தச்சலூர் அருகே ராமையன்பட்டி பகுதியில் ஜெயசீலன் என்பவருக்கு சொந்தமான இரும்பு பொருள் கிடங்கில் தீ விபத்து ஏற்பட்டது. இதில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதமடைந்தன. பல மணி நேரம் போராடி தீயணைப்புத் துறையினர் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்த நிலையில் விபத்துக்கான காரணம் குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காவிரி நீர் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் சம்பா மற்றும் தாளடி சாகுபடிக்காக விதைவிடும் பணியில் மயிலாடுதுறை மாவட்ட விவசாயிகள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். பாசனத்துக்கான தண்ணீரை தடையின்றி விடுவிப்பதுடன் உரம் மற்றும் இடுபொருட்களை வழங்க தமிழக அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் பாடியூரில் பழுதடைந்து வயலில் விழுந்த மின் கம்பம் கடந்த ஆறு மாதங்களாக சரி செய்யப்படாததால் அங்கு மின்சாரமின்றி விவசாயிகள் சாகுபடி செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இனியாகிலும் மின்கம்பத்தை சீரமைத்து மின் இணைப்பு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். மயிலாடுதுறை காந்தி சாலையில் உள்ள நகைக்கடை ஒன்றில் நகை வாங்குவது போல் நடித்து பெண் ஒருவர் நகைகளை திருடிச் சென்றுள்ளார். சந்தேகமடைந்த நகைக்கடை ஊழியர்கள் கண்காணிப்பு கருவியில் பதிவான காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதன் அடிப்படையில் ஆரோக்கியநாதபுரத்தை சேர்ந்த இவாஞ்சலின் என்ற பெண்ணை கைது செய்து காவல்துறையினர் சிறையில் அடைத்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் பிரியாணி மற்றும் வறுத்த கோழி இறைச்சியை வாங்கி உட்கொண்ட பத்து பேருக்கு திடீர் வாந்தி மயக்கம் ஏற்பட்டது. அவர்கள் அனைவரும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் தொடர்புடைய உணவகத்தில் அதிகாரிகள் ஆய்வு நடத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நீலகிரி மாவட்ட வனப்பரப்பில் ஒரு சில இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்பிருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக தமிழக வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன் தெரிவித்துள்ளார். தமிழக வனத்துறையில் உள்ள இரண்டாயிரத்து முன்னூறு காலி பணியிடங்களை நிரப்ப அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.